எஸ்ஆர்எச் அணியின் தோல்விக்கு பிறகு பேசிய தல தோனி அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸோ இந்த தொடரிலிருந்து நாங்கள் வெளியே போனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்த போட்டிகளில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுவும் முக்கியமாக வனிஷ் பேடியை வந்து உள்ளே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அந்த விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை டைம் தான் நாங்கள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸான பர்சனை நம்பி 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 பிளேயிங் லெவலில் போய் போய் தோல்வியை சந்திக்கிறதே மிகப்பெரிய வேலையாக இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் நாங்கள் வந்து அவங்கள நம்ப போகிறது இல்லை. ஸோ இளம் வீரர்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைக்க போகிறோம். அடுத்த ஆண்டுக்கு CSK அணி வந்து இப்பயே தயார்படுத்தினால் மட்டும்தான் அடுத்த ஆண்டுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து நாங்கள் பார்க்காம இருக்கோம், ஒரு நல்ல விஷயமா இருக்கும்ன்றதுனால தல தோனி அவர்கள் வனிஷ் பேடியை எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வந்தே ஆகணும். அவரை வந்து பிளேயிங் லெவலில் போட்டு அவர் ஆட வைக்கலாம். ஸோ அடுத்த 5 போட்டிகளில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அவர் எப்படி ஆடுறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. டொமஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக்கில் அவ்வளோ சூப்பராக வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிளேயரை வச்சு ஆக்ஷனில் எடுத்துகிட்டு நம்ம வெளியே உட்கார வச்சா எந்த அளவுக்கு நமக்கு மரியாதை இல்லை அப்படின்றது நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் வனிஷ் பேடி அவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவர் இது வரைக்குமே டொமஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு. அவரை எப்படி CSK அணி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அந்த டொமஸ்டிக்கில் டெல்லிக்கு எதிரான பிரீமியர் லீக்கில் வந்து அவர் ஆடின ஆட்டம் வந்து கிட்டத்தட்ட 90 ஒரு மேட்ச், 50 ஒரு மேட்ச், 40 ஒரு மேட்ச், அதுவும் கிட்டத்தட்ட 40 பால்ல 90 ரன் அடிச்சிருக்காரு அப்படின்போது ஸோ எந்த அளவுக்கு அக்ரெசிவான இன்டென்ட் வந்து இவர்கிட்ட இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு அந்த ஹிட்டிங் எபிலிட்டி வந்து இவர்கிட்ட இருக்கிறதுனால அந்த அக்ரெசிவ் இன்டென்ட்டை வந்து காட்டுவார் அப்படின்றதுக்காகவே தல தோனி அவர்கள் ஆக்ஷனில் வந்து இந்த பிளேயரை வந்து டார்கெட் பண்ணி எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ பட் இருந்தாலுமே நம்ம ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், தீபக் ஹூடா, ஸோ டெவன் கான்வே, விஜய் சங்கர் இவங்களேவே நம்ம வந்து ஆல்டர்னேட் பண்ணி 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 அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்ருக்குமே தவிர அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த மிடில் ஆர்டரில் ஆட வைக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து CSK அணி கொடுக்காம வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு CSK அணிக்கு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ மிடில் ஆர்டரில் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த அக்ரெசிவான இன்டென்ட்டை காட்டியிருந்தாங்கன்னா CSK அணி இன்றைக்கி டாப்பில் இருந்திருப்பாங்க. எவ்வளவு க்ளோஸான மேட்சை வந்து CSK அணி தோற்றுருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் CSK அணி பண்ணுற ஒரே ஒரு தவிர அந்த மிடில் ஆர்டர் தாங்க. அந்த மிடில் ஆர்டரை வந்து ஏன் வந்து CSK அணி அந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பில் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸு தாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை வந்து இளைஞர்கள்ட்ட இருக்காது, அது எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் கிட்ட தான் இருக்கும் அப்படின்றதுக்காகவே இப்படி ஒரு டிசிஷனில் வந்து CSK அணி எப்பவுமே இதே ஃபார்மேட்டில் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய சீசனெல்லாம் வந்து அப்படி இருக்காது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரெல்லாம் இப்போ ஐபிஎல்ல யாருமே இல்லை அப்படின்றது தான் நமக்கு முக்கியமான விஷயம். அதனால் இந்த ஐபிஎல்ல வந்து இருக்கிற 5 போட்டிகளில் இளைஞர்களை வந்து மிடில் ஆர்டரில் பயன்படுத்தி ஸோ அந்த இடத்த வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான CSK அணி ஒரு பிளானை வந்து போடணும். ஸோ அதனால் தல தோனி அவர்கள் ஒரு டிசைட் பண்ணிட்டாரு, இனிமேல் வரக்கூடிய போட்டிகளில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முன்ன எஸ்ஆர்ஹெச் போட்டியிலே கிட்டத்தட்ட 5 இளைஞர்களை வந்து CSK அணியில் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. ஐபிஎல் வரலாற்றில் இது வரைக்குமே இப்படி இவ்வளோ இளைஞர்களுக்கு CSK அணியில் சான்ஸ் கிடைச்சதே கிடையாது. இந்த வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின் போது டீமில் இருக்கிற அந்த கொஞ்ச நெஞ்சம் எல்லாமே வந்து வெளியே போயிடுச்சு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் தோனியை எப்படி 2008 புதுசாக டீமை செட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இப்போ CSK அணி இருக்காங்க. புதுசாக இளைஞர்களை செட் பண்ணி அடுத்து 10 ஆண்டுகளுக்கு CSK அணியை வந்து ஒரு தரமான இடத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறது தான் அடுத்தது CSK உடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்க போகுது. அதனால் இனிமேல் வரக்கூடிய அடுத்தடுத்த போட்டிகளில் CSK அணி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை தான் தல தோனி அவர்கள் பண்ண போகிறாரு. ஸோ இப்போ பண்ணால் மட்டும்தான் அடுத்த வருஷத்துக்கு ஒரு 7 பேர் 8 பேராச்சும் ஒரு நல்ல டீமில் இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்குன்றதுக்காக இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக CSK அணி அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து உள்ள ஆட வச்சா மட்டும்தாங்க போகணும். தோனி அவர்கள் எப்போ வேணால் ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பார். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு தரமான விக்கெட் கீப்பரை கண்டிப்பாக எடுத்து வச்சா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் வந்து எந்த விக்கெட் கீப்பரையுமே நம்ம எதிர்பார்க்காம, ஸோ இதே எப்படி 2008லேருந்து தோனியவே நம்பி ஒரே கீப்பரை வந்து இத்தனை ஆண்டுகள் கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் CSK விளையாடுறாங்க. 16 ஆண்டுகளில் தோனியை தவிர எந்த விக்கெட் கீப்பருமே பண்ணதே கிடையாது. மேபி அவருக்கு இன்ஜுரி ஆகிற காரணம் வேறு ஏதாச்சும் விக்கெட் கீப்பர் வந்து கொண்டு வந்திருப்பாங்களே தவிர மற்றபடி தோனி தவிர வேறு எந்த விக்கெட் கீப்பருமே CSK ஆப்ஷனில் கூட வச்சது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது தல தோனி அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு அடுத்தபடியாக யாரை வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பிளான் பண்ணியிருப்பார். அதை வந்து CSK கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏன்னா தோனியை மட்டுமே கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருக்க முடியாது. அவர் எப்போ வேணாலும் இப்போ ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வனிஷ் பேடியை பிளேயிங் லெவலில் கொண்டு வர போகிறார் தல தோனி அவர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி சண்டேன்றதுனால 2 போட்டி இருக்குது. ஒரு போட்டி பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் நம்ம இவங்களுக்கும் இருக்குது, லக்னோ சூப்பர் சைன்ஸ்க்கும் இருக்குது. இன்னொரு போட்டி பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டலுக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் நைட்டு நடக்க போகுது. இந்த நைட்டு நடக்க போகிற போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டியாக இருக்க போகுதுங்க. ஏன் முக்கியமான போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு டீமுமே டாப்பில் இருக்காங்க. ஸோ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு பிளேஸை வந்து சீல் பண்ண வைக்க போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக இருக்குது. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் கண்டிப்பாக ஆர்சிபிக்கு மிகப்பெரிய ஒரு சவால் வந்து காத்துட்ருக்கு. அதேமாதிரி டெல்லி அணிக்கும் அதே மாதிரி தான். ஸோ இன்றைக்கி வந்து டெல்லி வந்து அடிச்சுக்கிட்டே முடியாத அளவுக்கு ஒரு தரமான டீமை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டி ரொம்ப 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 விறுவிறுப்பாக போக போகுதுங்க. கண்டிப்பாக ஹை ஸ்கோரிங் கேமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா CSK எப்படி இன்டென்ட் காட்டாமல் இருக்க மாட்டாங்களோ அதே மாதிரி தான் எல்லா டீமுமே வந்து இன்டென்ட் அதிகமாக காட்டுற டீமாக இருக்குது. இன்றைக்கி வந்து டெல்லியில் நடக்க போகுது இந்த போட்டி. இந்த போட்டி கண்டிப்பாக டெல்லி மைதானம் சிறிய மைதானம்ன்றதுனால கண்டிப்பாக ஒரு ஹை ஸ்கோரிங், கண்டிப்பாக ஃபஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா 200க்கு மேலே ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சேசிங்லேயும் ஒரு சவாலை நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டமாக இன்றைக்கி இருக்க போகுது. இதை நம்ம பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கலாம். CSK எப்படி ஐந்து கோப்பை அடித்தாங்களோ அதே மாதிரி முதல் கோப்பையை வந்து நம்ம ராயல் சேலஞ்ச் பெங்களூர் இந்த சீசனில் அடிப்பாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிளப்பியிருக்கு. பார்ப்போம், டாப்பில் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்தே அவங்க வந்து உள்ளே போவாங்களா அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணலாம். ஸோ அடுத்து இன்னுக்கு இன்னொரு போட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மும்பை வர்சஸ் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். இன்னைக்கு இந்த ரெண்டு போட்டியுமே ரொம்ப விறுவிறுப்பாக இருக்க போகுது. ஏன்னா இந்த ரெண்டு டீமில் யார் ஜெயிக்காங்களோ அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு டீமுமே 10 10 புள்ளிகளுடன் அடுத்தடுத்த பொசிஷனில் வந்து இருக்காங்க. ஸோ இன்றைக்கி மும்பை இந்தியன்ஸ் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து ரன் ரேட்டில் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லக்னோ ஜெயிச்சாலும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா புள்ளி பட்டியலில் சவால் இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரமாக எந்த டீமும் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நிறைய டிஃப்ரென்ஸில் சேஞ்ச் உள்ளே போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக அடிச்சிக்க போகிறாங்க. அடுத்தடுத்த டீம் வந்து முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே மோதிக்க போகிறாங்க. இந்த மோதிக்கிற போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க. ஸோ ஒரு டூ ஆர் டை மேட்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான போட்டியாக இன்றைக்கி மும்பைக்கும் லக்னோக்கும் இருக்க போகுது. ஸோ எப்படி ஆர்சிபி டெல்லி, அதே மாதிரி மும்பையும் லக்னோ, இந்த ரெண்டு டீம் நாலு டீமுமே இன்றைக்கி எவன் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டாப்புக்கு போகணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக நாலு டீமுமே சரிசமமாக வந்து போட்டி போட போகிறாங்க. இன்றைக்கி விறுவிறுப்புக்கு பஞ்சமே கிடையாது. ஸோ CSK தான் வெளியே போயிட்டாங்க. ஆனால் மும்பை உள்ளே போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து கோப்பை வந்து அவங்களுக்கு தாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவங்களையும் அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டீம் தரமான டீமாக தான் இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸும் பர்ஃபெக்டாக இருக்காங்க. ராயல் சேலஞ்ச் பெங்களூருமே செம்மையாக இருக்காங்க. அவங்க வந்து கடைசியில் உள்ளே போய் போன வேகத்தில் வந்துடக்கூடாது, இந்த டைம் வந்து கப்பு அடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் வந்து பர்ஃபெக்டாக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ரஜித் தலைமையிலான ஆர்சிபி அணி செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சீசன் வந்து அவங்க அடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய போட்டிகளில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்தே வந்து தெரிஞ்சிடும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது. அதையும் தாண்டி இன்றைக்கி நடக்கக்கூடிய மும்பைக்கு எதிரான போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டி. எப்படி டெல்லி பெங்களூர் வந்து இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டாப் பொசிஷனுக்கு போக போகிறாங்களோ அதே மாதிரி மும்பைக்கும் லக்னோக்கும் ஜெயிக்கக்கூடிய இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டாப் பொசிஷனுக்கு போக போகிறாங்க. ஸோ ரெண்டு போட்டியுமே விறுவிறுப்பாக இருக்க போகுது. இன்றைக்கி சண்டேல சண்டே ஸ்பெஷல் வேறு மாதிரியான ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஸோ யார் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.